Hello friends, welcome to Sonima Illam. இன்றைக்கு நன்றி உணர்வு பயிற்சியோட டே பதினேழு பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எப்பவும் போல் எழுந்து இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் கிடைச்ச பத்து விஷயங்களுக்கு நன்றியை எழுதிட்டு, அப்படி இல்லைன்னா நன்றியை வாய் விட்டு சொல்லிவிட்டு உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது கூடவே சேர்ந்து இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் தேங்க்ஸாக யாருக்கு சொல்ல போகிறோன்னா, நமக்கு வராத ஒரு பணம் வந்த மாதிரி நினச்சி நம்ம thanks சொல்ல போகிறோம். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க இல்லையா, அந்த மேஜிக் செக், இது வந்து சீக்ரெட் டிவி அப்படின்ற வெப்சைட்லேருந்து நம்ம எடுக்கலாம். நீங்கள் கூகுளில் போட்டால் கூட வரும். இதை மாதிரி ஒன்று பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க கலராகவே. அதில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ணிக்கலாங்க. இதில் பேராசை பெருநஷ்டம் அப்படின்லாம் கிடையாது. இதை வந்து நம்ம கற்பனை தானே செய்கிறோம், அப்படி செஞ்சால் போதும். ஏன்னா because அவ்வளோ நம்ம சம்பாதிப்போமா, அவ்வளோ லைஃப்பில் வருமானு தெரியாது. ஒருவேளை நீங்கள் நினச்ச அந்த பணம் வந்தால் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் இது. ஸோ உங்களோட நீடு தேவையான பணத்தை எழுதிக்கோங்க. டேட்டும் வந்து ஃபில் பண்ணி, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு visualization போர்டு அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி அதில் கொஞ்சம் பெருசாகவே இதை ஒட்டி வச்சுக்கலாம். அதை வந்து அன்னைக்கு பார்த்து இந்த பணம் வந்து உங்களுக்கு க்ரெடிட்டட்னு வருது. ஈவன் அது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கலாம், இல்லை யாராவது வந்து தரலாம். இன்கேஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வர மாதிரி நீங்கள் கற்பனை செய்யும்போது அதில் ஒரு சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, எந்த மெசேஜ் வந்தாலும். ஸோ அந்த மெசேஜ் வருத your account credited rupees five lakh or fifty lakhs in S B account, அந்த மாதிரி சம்திங் மெசேஜ் வர மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அந்த பணம் வந்தோடனே உண்மையிலேயே உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு, அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக இருக்கும்ல, அதை உண்மையாலுமே யோசித்து அனுபவிங்க. அண்ட் அந்த பணம் வந்தோடனே கண்டிப்பாக உங்கள் யாராவது உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்ககிட்ட நிச்சயமாக ஷேர் பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் கஷ்ட காலத்தில் அவங்க கூட இருந்திருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட சொன்னால் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்கும். அண்ட் வந்து அவங்களும் சந்தோஷப்படுவாங்க உங்களோட கஷ்டம் தீர்ந்ததுன்னு நினச்சி. அதனால ஸோ அந்த மாதிரியான ஒரு நபரை சூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க, எனக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ ரூபா வந்து க்ரெடிட் ஆகிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நான் என்னோடய கடன்லாம் அடைக்க போகிறேன், என் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட போகிறேன், என்னோடய தங்கச்சி அக்காவுக்கு வந்து மேரேஜ் அலையன்ஸ்க்கு தேவையான நகையை போயிட்டு நான் வாங்க போகிறேன், ஒரு வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறேன், ஒரு கார் வாங்க போகிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கிக்க போகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நினச்சி அப்படியே வந்து அதை யார்கிட்டயோ வந்து சொல்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணுங்கள். டைரெக்டாக போய் ஏடிஎம்க்கோ இல்லை பேங்க்லேயோ நின்று அதை விட்ரா பண்ணுற மாதிரியும் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்துன்னு போயிட்டு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு சேவிங்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான விஷயங்களை போயிட்டு கடைக்கு உங்கள் ஃபேமிலியோட வாங்குற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். ரொம்ப உணர்வுபூர்வமாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து நீங்கள் இதை கற்பனை பண்ணி பார்க்கணும். இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில் பண்ணியிருப்போம், நடக்காத முன்னாடி அது நடந்த மாதிரிலாம் யோசித்து பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதை தான் இன்றைக்கி டே செவன்டீனில் நம்ம பண்ண போகிறோம். அண்ட் ஆஸ் யூஷுவல் நைட்டு போயிட்டு அன்னைக்கு நடந்த விஷயங்களில் ஒரு அஞ்சு டு பத்து விஷயங்களை யோசித்து அதுக்குமே நன்றி சொல்லி நம்மளோட கிராட்டிடியூட் exercise ஐ முடிக்க போகிறோம். இந்த பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பயிற்சிங்க. கண்டிப்பாக இந்த மேஜிக் செக்கை கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணி ஒட்டி வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வேறு மாதிரி உங்களுக்கு வரைய தெரிஞ்சதுன்னா நீங்கள் வரைஞ்சி கூட உங்களுக்கு விசிபிளாக பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் பணத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்பையும் அதற்கான ஒரு வாய்ப்பை நீங்களும் உருவாக்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.